மத்திய அரசோ மாநில அரசோ அது சம்பந்தமாக கேக் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது கண்ட்ரோல் அண்ட் ஆடிட் அவங்களுடைய ரிப்போர்ட்டு அது வந்தாலே பல பூதாகரமான விஷயங்களை சொல்லும். அந்த வகையில் தமிழகத்துடைய ஆட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு கேக் ரிப்போர்ட் வந்திருக்குது. அதில் ஒரு அதிர்ச்சியான சில தகவலை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக HRNC சம்பந்தமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, HRNC கீழே இருக்கக்கூடிய கோயில்கள் அதுக்கு சொந்தமாக கிட்டத்தட்ட 4.78 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது. இது வந்து நிலமாக 22,600 கட்டிடங்கள் இருக்கிறது. இதன் மூலமாக 2022 ஜூலை 1 முதல் 2023 மார்ச் 1 வரை அந்த காலகட்டத்தில் 117.63 கோடி வாடகையாக வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த நிர்வாகம் சரியில்லை, உண்மையிலேயே எவ்வளவு வந்திருக்க வேண்டும், இந்த கிட்டத்தட்ட 22,600 கட்டுடம்னா எவ்வளோ வந்திருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி TR Ramesh போன்றவர்கள், ஆலயம் வழிபடுவோர் சங்கம், ஆலயம் காப்போம், இது போல் பல அமைப்புகள் இப்போ வந்து கேஸாக போடுறாங்க, ஊடகங்களிலே வந்து பத்திரிகைகளில் எழுதுகிறாங்க, ஊடகங்களில் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம Shree TV யில் தொடர்ந்து இதை பற்றி பலர் வந்து பேசியிருக்காங்க. நாமளும் ஒவ்வொரு நியூஸின் போதும் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கோம். இதையெல்லாம் பார்த்த அந்த தணிக்கை குழு என்னங்கன்னா, இது மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஆடிட்டிங் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதற்கு போதிய ஒத்துழைப்பு HRNC department இதே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு தகவல். அந்த தினமலர் பேப்பர்லேயே இன்னும் 2 பக்கத்தை திரும்பினா இன்னொன்று அதிர்ச்சியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, சக்கராப்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம், அங்கே வந்து சூரிய தேவருக்கு ஒரு சந்நிதி இருந்ததான், அந்த சந்நிதியே இப்போ காணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் HRNC நிர்வாகத்துக்கு கீழே தானே இருக்குது. இந்த ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், இதில் எனக்கு ஒரு முக்கியமான கருத்து வருகிறது. ஒரு 22,600 கட்டிடத்தில் 117 கோடி வருமானம் என்பது குறைந்தபட்சம் 2,200 கோடியாவது இருந்திருக்க வேண்டாமா? அப்போ இது யார் அனுபவிக்கிறா? HRNCE அலுவலர்கள், வேற யாரும். அதான் முதல் திருட்டு. இதுல அரசியல்வாதிகளுக்கு பங்கு இருக்குமா? இருக்கும். இப்போ என்னுடைய கேள்வி, கேக் வந்து அதை ஆடிட் பண்ணணும்னு விரும்புது. கேகால ஆடிட் பண்ண முடியல. இப்போ HRNC internal audit இருக்கிறது. இந்த இன்டர்னல் ஆடிட் நாம் தப்பு என்கிறோம். குறைந்தபட்சம் நம்ம ரூரல் டெவலப்மெண்ட்ல மற்றதற்கு மாதிரி இல்லை LF auditing, local fund auditing அது இருக்கணும். லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்கே இல்லாத நிலைமையில நாங்கள் வந்து அடுத்தது கேக்குக்கு போறதுன்னா, கேக் வந்து அசஸ் பண்றாங்க, அவங்க ஆடிட்டிங்கே போகலை. அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க, just assessment, it's not an auditing. ஏன்னா கேக் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பஞ்சாயத்து யூனியன் அவ்வளவும் அங்கே தான் பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட்ஸே வருது. அதை கேக் ஆடிட் பண்ணுறதில்ல, அதை லோக்கல் ஃபண்ட் ஆடிட் தான் பண்ணுறாங்க. பிடபிள்யூ தான் கேக் பண்ணுறாங்க, என்ஹெச்ஏ கேக் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கேக் சில விதத்தை அசஸ் பண்ணுகிறார்கள். They are not auditing, they are assessing. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு இவ்வளவு வறுமை, இப்போ வேற ஒன்றும் இல்லை, உனக்கு 4லேருந்து 12% மெயின்டெனன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த 4லேருந்து 12% நீ அது கொடுக்கிற தொகை என்பது அந்த தொகை உண்மையினால வருமானத்தினால்தான் அசஸ் பண்றாங்க. அப்ப இவங்க என்ன, அதே இவங்க டாக்குமெண்ட்ஸே கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்போ இன்டர்னல் டாக்குமெண்ட் என்பது ஒரு ஃப்ராட். எல்எஃப் ஆடிட்டிங் அதை பத்தி நான் இப்ப பேசல. கேக் ஆடிட்டிங்க்கு நீங்க இது பண்றது இல்லைங்கிறது ஒரு
குற்றச்சாட்டு.
ஒத்துழைக்கலைங்கிறது ஒரு குற்றம். நான் என்ன நினைக்கிறேன், இது சம்பந்தமாக நிறைய கேஸ் அரசாங்கத்தில் இருக்கு. கோயில்களுக்காக நிறைய என்ஜிஓஸ் வேலை பார்க்குறாங்க. இப்போ டிஆர் ரமேஷ் இருக்கலாம், ஹெச் ராஜாவுடைய அமைப்பு இருக்கலாம், ரிக்ளைமிங் மூமெண்ட் இருக்கலாம், வேற சில என்ஜிஓஸ் இருக்கு, பொன்மாணிக்க வேலை.
ரீக்ளைமிங் மூமெண்ட்டு பொன் மாணிக்கவேல் இப்பொழுது பேசுகிறார்.
நான் என்ன சொல்றேன், நீதிமன்றம் தைரியமாக ஒரு என்ஜிஓ, ஏதோ நிறைய விஷயத்தை என்ஜிஓட்ட ஒப்படைக்கிறாங்க.
ஆலயம் காப்போம் விஜயசாமி போன்றவர்கள் பேசிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கவர்மெண்ட் ப்ராஜெக்டே என்ஜிஓட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒரு என்ஜிஓவை கூப்பிட்டு இவங்க வந்து ஆல் ப்ராப்பர்ட்டிஸ் 22,600 ப்ராப்பர்ட்டிஸ் இதனுடைய வாடகையினுடைய மார்க்கெட் ரேட் என்ன, அரசாங்கம் என்ன விட்டுருக்காங்க, இவங்க அசஸ் பண்ணி சொல்லு அப்படின்னு ஒரு என்ஜிஓஸுக்கு கொடுத்தால், அரசாங்கம் ஒரு நீதிமன்றம் வந்து நீங்கள் வந்து இந்த என்ஜிஓக்கு நான் இந்த அதிகாரம் கொடுத்துருக்கேன், இவங்க கொண்டு வந்து தருவாங்கன்னு சொன்னா, நீ கேக்கத்தை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, ஏதாவது ஒன்று நீ பண்ணுறல்ல, மற்றதெல்லாம் பண்ணுறல்ல, எனக்கு என்ன வேணும்னா உண்மையான ஃபிகர்ஸ் வேணும். அப்போ தான் இந்த அரசாங்கத்தை நம்ப முடியும். இன்னொன்று, இந்த அரசாங்கம் ஒரு பொய்ய, அதாவது சேகர்பாபு வந்த உடனே என்ன சொன்னார், எங்கள் HR & CE வெப்சைட்டில் எல்லா சொத்து விவரமும் வந்துவிடும், என்ன வருமானம் எல்லாம் வந்துடும், நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறதெல்லாம் வந்துடும். ஒன்றுமே வரல.
6000 கோடி சொத்தை மீட்டு இருக்கோம்.
முதல்ல 2000னாரு, 3000, இன்னைக்கு 6000 கோடி நான் மீட்டிருக்கேன்னாரு. சரி, 6000 கோடி மீட்டு இருக்கிறீங்களப்பா, அதை பற்றி ஒரு ஒயிட் பேப்பர் கொடு.
யார்கிட்ட மீட்டோம்? எப்போ எத்தனை வருடங்களாக அவங்க பாத்தியத்தில்
யார்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன். இது வந்து என்ன அரசு? ஆன்மீக அரசு.
ஆன்மீக புரட்சி செய்யும் அரசு.
ஆன்மீக புரட்சி என்ன பண்ணிருக்குன்னு நான் பார்க்கணும்னா நீ உடனும்ல, அது உடனும். இப்போ அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, நீங்க இந்த சூரிய தேவர் சொல்றீங்க,
சக்கராப்பள்ளி
சூரிய தேவர் சந்நிதியே இல்லை சார். சூரிய தேவர் சிலை வந்து கழுத்து இல்லாமல் கால் இல்லாமல் முண்டை மட்டும் ஒரு இடத்துல இருக்கு. சந்நிதியே இல்லைங்கிறதா இங்க உள்ள பிரச்சனை. இந்த சந்நிதியில விலை உயர்ந்த கலைப்பொருட்கள், தூண்கள், கற்கள் எல்லாமே இருந்திருக்கு. அப்படின்னா சந்நிதினா ஒரு மண்டபமாக தான் இருந்திருக்கும், குறைந்தபட்சம் ஒரு நல்ல பில்டிங் இருந்திருக்கும்.
இல்லை, அதில் வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவமும் இருக்குது. என்னென்னா, ஆதித்ய சோழன் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாரு. பராந்தக சோழன் தான் அந்த சக்கரவாகேஸ்வரர் கோயில் அந்த அந்த சந்நிதியை அவர் தான் முடிச்சு அந்த கோயில் கட்டியே முடிச்சிருக்காங்க. அந்த சந்நிதி இருக்கு. 1965 ASI ரிப்போர்ட்லேயே அது பதிவாயிருக்கு. அப்படி ஒரு சந்நிதி இருக்குன்னு
ஆமா, ஆதித்ய கரிகாலனை யாரு கொன்னா பாப்பனா பாப்பன் இல்லையா, அவ்வளோ ஆய்வு பண்றாங்க.
ஆய்வு பண்றாங்க.
ஆனா அந்த ஆதித்ய கரிகாலன்
கட்டி
கட்டி வைத்த கோயில், அந்த கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்பதில் இவங்களுக்கு இது இல்லை. பராந்தக சோழன்காரன். இனி சூரியதேவரனுடைய, என்னுடைய கேள்வி, சூரியதேவனுடைய தலை தனியா விலைக்கு போயிருக்கலாம், கால் தனியா விலைக்கு போயிருக்கலாம், இவங்க எல்லாத்தையும் தான் பண்ணியிருப்பாங்களே. அந்த சன்னதியே காணும், சன்னதியின் உள்ள கலைப்பொருட்கள் காணுங்கிறது இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கு சேகர் பாபு என்ன பதில் சொல்ல போறாருன்னு பார்க்கிறேன். மூணாவது, நீங்க இந்த ஆடிட்டை மட்டும் சொல்றீங்க சார். கேக் ஆடிட்ல விஷயம் என்ன வந்திருக்குன்னா, என்ன ஃபண்ட்ஸ் எல்லாம் இவங்க செலவழிக்கலை, ஆதி திராவிடர்களுக்கான ஃபண்ட்ஸை செலவழிக்கவே இல்லை. நீங்க கலைஞர்
அதாவது 1000 கோடிக்கு மேல ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறையிலேருந்து பல நிதிகளை வந்து அந்த துறைக்கு செலவே பண்ணலை அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
சார், கலைஞர் டிவி இதுல இருந்து கொடுத்தாங்க,
எஸ்சி ஃபண்ட்லேருந்து தான் கொடுத்தாங்க.
அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் நீங்க எஸ்சி ஃபண்டை தான் கை வைக்கிறீங்க, ஆதி திராவிடருக்கு இல்லை, குடிநீர் வளங்களுக்கு
அந்த டிபார்ட்மெண்ட்டும் செலவு பண்ணல அப்படிங்கிறாரு.
இல்லை. அதே டிபார்ட்மெண்ட். இன்னொரு முக்கியமான டிபார்ட்மெண்ட் பார்த்தேன், நகர்ப்புறம்.
நகர்ப்புற
அப்ப இந்த எதுலையுமே இவங்க செலவு செய்யலைன்னா என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் இவனுக்கு காசு வரலைன்னு அர்த்தம். காசு வந்தா இப்ப 4000 கோடி ஈஸியா சாப்பிட்டான்ல, ஏன் சாப்பிட்டா? அது கார்பரேஷன் மூலமா செலவு பண்ண வேண்டியது வந்தது. அப்போ இங்கே அவனுக்கு ஏதோ சிக்கல் இருக்கு, செலவு பண்ணலை. உண்மையில சொல்றதா இருந்தா இவங்க ஆதி திராவிடரை பத்தி கவலைப்படலை, பழங்குடியினரை பத்தி கவலைப்படலை, ஹிந்து ஆன்மீக பத்தி கவலைப்படலை. கவலைப்படுறது எல்லாம் பணம், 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 கொலை, கொலை, கொள்ளை, கொள்ளை. இதை பத்தி இதை தவிர வேற எந்த இதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. நான் கொலை என்று சொன்ன உடனே ஐயோன்னு சொல்லாதீங்க. என்னுடைய ஒரு கோயிலில் ஒரு சிலை உடைக்கப்பட்டால் அதுவும் ஒரு கொலை தான். நான் அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அப்போ இந்த அரசாங்கம் மக்களை, பொதுமக்களை வஞ்சிக்கிறது, ஆன்மீக மக்களை வஞ்சிக்கிறது. ஆகையினால் இது ஆன்மீக அரசு அல்ல. ஆன்மீகத்தை சொல்லி ஏமாற்றும் பராசக்தி வசனத்துல சொல்ற மாதிரி நாத்திகவாத அரசு.
குடியர்களின் கூடாரம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஆலயம் இன்றையே ஆலயம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை கொடியவர்களின் கூடாரமாகி கூடக்கூடாதுங்கிறார். இன்னைக்கு கொடியவரின் கூடாரமாக திராவிட மாடல் அரசு ஆக்கி இருக்கிறது சொல்றேன்.